Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இன்றைக்கி நம்ம சேனலில் எலி தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் ஒன் பார்த்துட்டோம். இப்போ பார்ட் டூ பார்க்கலாம் வாங்க. பார்ட் ஒன்னில் இந்த சைடு ஆறு மணி பூ, இந்த சைடு ஆறு மணி பூ, நடுவில் வந்து நாலு மணி இருக்கும். இதோட நிறுத்தியிருந்தோம். இந்த இடம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இப்போது இந்த ரைட் சைடு ஒயர் அப்படியே இருக்கட்டும். இந்த லெஃப்ட் சைடு ஒயரில் அஞ்சு மணி கோக்கணும். கையில் பாருங்கள், இலை விநாயகர் போட்டேன். அதில் வந்து அந்த பிளாக் கலர் பென்னு பிடிச்சது, கலர் போகவே இல்லை. இந்த அஞ்சாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். கீழே மணியெல்லாம் கோக்கக்கூடாது. இந்த இடம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். நம்ம இந்த ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுப்போம் இல்லை, அந்த மாதிரி இல்லாமல் இந்த அஞ்சாவது மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போது ரைட் சைடு ஒயரை கீழே இந்த ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ மூணு மணியில் ஒயர் இருக்குது, ஒரு மணி கோக்கணும். இந்த இடம் வந்து நாலு மணி பூ வரும். இங்கே ரெண்டு பூ நாலு மணி பூ வந்த மாதிரி இங்கே நாலு மணி பூ வரும். இந்த நாலு மணி பூவில் தான் நம்ம கால் போட போகிறோம். முன்னாடி ரெண்டு கால், பின்னாடி ரெண்டு கால்.
லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும். அந்த மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி போட்டதே இல்லை. இது கொஞ்சம் வித்தியாசமாக வரும். பொறுமையாக பார்த்து போடுங்க. இப்போது இந்த ரைட் சைடு ஒயர் அப்படியே இருக்கட்டும். இந்த லெஃப்ட் சைடு ஒயரை இந்த பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ ரெண்டு மணியில் ஒயர் இருக்குது. அதே ஆறு மணி பூ போட போகிறோம். நாலு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் நாலு மணி கோக்கணும். இந்த நாலாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ ரைட் சைடு ஒயரை கீழே இந்த ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ மூணு மணி இருக்கும், ஒரு மணி கோக்கணும். ஒரு மணி கோக்கும் போது எந்த சைடு ஒயரில் வேணாலும் ஒரு மணி கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போது இந்த ரைட் சைடு ஒயரை இந்த ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரை இந்த பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். மூணு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். அதாவது ஒரு மணியில் ஒயர் இருக்குது. இந்த சைடு ஒயர் இந்த மணிலையும் இந்த சைடு ஒயரை இந்த மணிலையும் விட்டு எடுக்கணும். மூணு மணியில் ஒயர் இருக்குது. இப்போ லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும்.
மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும், அதாவது ரைட் சைடு ஒயரை. மூணு ஆறு மணி பூ போட்டிருக்கோம். கீழே வந்து பார்த்திங்கன்னா நாலு மணி பூ மாதிரி மூணு பூ தெரியும். இந்த மாதிரி ஷேப் வந்தால் தான் எலியோட பின்னாடி கால் போடுறதுக்கு கரெக்டாக வரும். இதில் முன்னாடி கால் போடணும், இதில் பின்னாடி கால் போடணும். அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை ஒரு மணியில் விட்டு எடுக்கணும், கீழே ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். அஞ்சு மணி பூ போட போகிறோம். மூணு ஆறு மணி பூவுக்கு அப்புறம் ஒரு அஞ்சு மணி பூ வரும். கீழே ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இந்த பூ போட்டுட்டு ஒயரை நாட் போட்டுடலாம், வேறு ஒயர் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு ஒயர் சின்னதும் ஒரு ஒயர் பெருசும் இருக்குது. அதுக்கடுத்து ஆறு மணி பூ போடணும், நாலு மணி கோக்கணும். ரெண்டு மணியில் ஒயர் இருக்குது, சாரி மூணு மணியில் ஒயர் இருக்குது, மூணு மணி கோக்கணும். ஆறு மணி பூ போட போகிறோம். சரி, இன்னும் ஒரு பூ போட்டுட்டு அப்புறம் நாட் போட்டுக்கலாம். அதுக்கடுத்து பாருங்கள், இன்னும் ஒரு பூ போடலாம். அதில் ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். அஞ்சு மணி பூ போட போகிறோம்.
இந்த ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், ஆறு மணி பூ போட போகிறோம். அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். அதே ஒயரில் மூணு மணி கோக்கணும். ஏன்னா இந்த ஒயர் சின்னதாக இருக்குது. இந்த ஒயரில் கோத்துட்டு நாட் போட்டுடலாம். இந்த ஒரு ஒயர்லேயே இன்னும் நான் ரெண்டு பூ போட்டுட்டு வருவேன். ஆனால் புதுசாக வர்றவங்களுக்கு அது கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். அதனால் நம்ம நாட் போட்டுடலாம். நாட் போட்டு கட் பண்ணிவிட்டு இன்னும் எக்ஸ்ட்ரா ஒயர் எடுத்துக்கலாம். இப்போ பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்து கட் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற மணிங்களை விட்டு எடுத்து எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணிடலாம். ரெண்டரை அடி ஒயர் எடுத்திருக்கேன். நம்ம நாட் போட்டுட்டோம். இந்த ஃபஸ்ட்டு மணியில் ஒயரை விட்டுருக்கேன். இன்னொரு சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், அஞ்சு மணி பூ தான் வரும். இது சென்டரில் ஆறு மணி பூ வந்திருக்கு. அதுக்கடுத்து அப்படியே இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கணக்கு தெரியும். அதுக்கடுத்து அஞ்சு மணி பூ, அதுக்கடுத்து ஆறு மணி பூ, அதுக்கடுத்து அஞ்சு மணி பூ. ரெண்டு மணி கோத்துருக்கேன். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும்.
லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். ஆறு மணி பூ போட போகிறோம். மூணு மணியில் ஒயர் இருக்குது, மூணு மணி கோக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரு பக்கத்தில் இருக்கிற மணியில் ஒரு மணியில் கீழே வந்து ஒரு மணி தான் இருக்கும். அந்த ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியை சேர்க்கணும். மூணு மணி இருக்கும், ரெண்டு மணி கோக்கணும். அஞ்சு மணி பூ போட போகிறோம். நீங்கள் இப்படியே டவுட்டு வந்தால் இப்படி திருப்பி பார்த்துக்குங்க. இந்த ஆறு மணிக்கு அப்புறம் அஞ்சு மணி, அதே போல் இங்கே அஞ்சு மணி, அதுக்கடுத்து ஆறு மணி, அதுக்கப்புறம் அஞ்சு மணி, ஆறு மணி, இங்கே அஞ்சு மணி பூ போடணும். மூணு மணி இருக்கும், ரெண்டு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த ஷேப்பில் இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க. இந்த கீழ் சைடில் அந்த அதை சுற்றியும் பதினாலு மணி வரும். ஒன்று ரெண்டு மூணு நாலு. இங்கே மேலே வந்து நாலு மணி வரும். இங்கே சுற்றியும் பதினாலு மணி வரும். பதினெட்டு மணி இருக்குதான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க. அதுக்கடுத்து கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ரைட் சைடு ஒயரு கீழே இருக்க ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். ரெண்டு மணியில் ஒயர் இருக்கும், நாலு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் நாலு மணி கோக்கணும். நாலாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். அஞ்சு மணி பூ போட போகிறோம். மூணு மணியில் ஒயர் இருக்குது, ரெண்டு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். அஞ்சு மணி பூ தான் போட போகிறோம். அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரு கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். ஆறு மணி பூ போட போகிறோம். மூணு மணி கோக்கணும். மூணு மணியில் ஒயர் இருக்குது, மூணு மணி கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரு கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இதுவும் ஆறு மணி பூ தான் போட போகிறோம். மூணு மணியில் ஒயர் இருக்குது, லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை இந்த மூணு மணியில் விட்டு எடுக்கணும்.
இப்போ ரெண்டு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். ஆறு மணி பூ தான் போட போகிறோம். நாலு மணியில் ஒயர் இருக்குது. லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், இந்த லைனில் கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே அந்த ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணியை சேர்க்கணும். நாலு மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த சைட்லேயும் ஆறு மணி இருக்கும், இந்த சைட்லேயும் ஆறு மணி இருக்கும். இந்த ஷேப் வருதான்னு பாருங்கள். அப்போ தான் நமக்கு இந்த பின்னாடி இடம் கரெக்டாக வரும். இப்போது இந்த ரைட் சைடு ஒயர் அப்படியே இருக்கட்டும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். ஒரு முறைக்கு ரெண்டு முறை வீடியோ பார்த்து பொறுமையாக போடுங்க. இப்போ இதே ஒயரு இங்கே நல்லா கவனமாக பாருங்கள். இங்கே நாலு மணி இருக்கும்ல, இதில் தான் ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த நாலு மணிலையும் ஒயரை விட்டு எடுத்திருக்கோம். இப்போ இந்த மணிலையும் ஒயரை விட்டு எடுக்கணும்.
லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோர்த்து ரெண்டு மணி கோர்த்து இந்த நாலு மணிலேயும் ஒயரை விட்டு எடுத்துட்டு இந்த ஃபஸ்ட்டு மணிலேயும் ஒயரை விட்டு எடுக்கணும். இப்போ ரெண்டு மணியில் ஒயர் இருக்குது. நல்லா புரியுதான்னு பாருங்கள். இந்த இடம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ரெண்டு மணியில் ஒயர் இருக்குது. இந்த ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ மூணு மணியில் ஒயர் இருக்கும், ரெண்டு மணி கோக்கணும். இந்த லெஃப்ட் சைடு ரைட் சைடு ஒயரில் இந்த ரைட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும். இந்த ஒயர் வந்து இந்த மூணு மணிலையும் விட்டு எடுக்கணும். ஒன்று ரெண்டு மூணு, இந்த மூணு மணிலையும் இந்த ஒயரை விட்டு எடுக்கணும். இப்போ நாலு மணியில் ஒயர் இருக்கும், ஒரு மணி கோக்கணும். எந்த சைடு ஒயரில் வேணாலும் ஒரு மணி கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஒரு மணி கோத்துட்டு அந்த இந்த ரைட் சைடு ஒயரை இந்த அஞ்சு மணிலேயும் விட்டு எடுத்து இங்கே நாட் போட்டுடலாம். இப்போ இதே ஒயரில் எலிக்கு வால் வச்சுக்கலாம். வால் வச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணி எடுத்துடலாம். அப்புறம் காது வைக்கணும். முன்னாடி ரெண்டு கால் பின்னாடி ரெண்டு கால் போடணும்.
இந்த ரெண்டு ஒயரில் ஒரு ஒயர் எடுத்து இந்த ரெண்டு அஞ்சு மணி பூக்கு நடுவில் இந்த ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த மூணு மணியில் வால் போட போகிறோம். இந்த மூணு மணிக்கு நடுவில் வால் போட போகிறோம். இந்த சைடு இந்த ஒயரை ஒரு ஒயரை இங்கே எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் மணி கோக்கலாம். பத்து மணி கோக்கணும். ஒன்பது மணி ஒயிட் கலர் கோத்துருக்கேன், ஒரு மணி பிளாக் கலர் வச்சுக்கலாம். ஆனால் இந்த எலிக்கெல்லாம் வைக்கல, இதுக்கு வச்சு பார்க்கலாம், நல்லாயிருக்கும் வால். இந்த ஒயர் எட்டில் நமக்கு இது இப்படியே இருக்கட்டும். இந்த ஒயரை உள்ளே விட்டுட்டு நாட் போட்டுக்கலாம். இன்னொரு ஒயரையும் இந்த மணிக்குள்ளே விட்டு எடுக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஒயருக்கு உள்ளே விட்டு எடுத்து நாட் போட்டுக்கலாம். இந்த எல்லா மணிலேயும் இந்த ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும். இந்த ஒரு மணியை விட்டுட்டு இந்த ஒயரு இந்த ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ நம்ம நாட் போட்டுக்கலாம். நாட் போடும்போது அது டைட்டாக வந்துடும். ஒயர் லூஸாக இருந்தாலும் நல்லா இழுத்து நாட் போட்டுக்குங்க. இப்போது பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்து கட் பண்ணிவிடுங்க. எலிக்கு வால் வச்சிட்டோம். அதுக்கு அடுத்த வீடியோவில் நம்ம காது வச்சுக்கலாம், கால் போட்டுக்கலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.